அடுத்து மீனராசிக்காரர்களுக்கு ஆறுக்குடையவன், ஆறுக்குடைய சூரியன் உங்களுக்கு மகரம் எனக்கூடிய 11ஆம் வீட்டில் வருகிறான். அப்ப ஆறுனா ரணருண ரோக சத்ருஸ்தானாதிபதி. ஆறுக்குடையவன் ரொம்ப மோசமானவன். அப்ப ஆறுக்குடையவன் 11ல வந்தா 11ங்கிற மாமனார் வீட்டு மாமியார் வீடு பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி 6ங்கிறது 11ங்கிறது லாபஸ்தானம் என்பதால் லாபமே இருக்காது. அப்போ வரும் போகும் வரும் போகும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் 1லிருந்து இந்த சூரிய பெயர்ச்சி அப்படிங்கிறது அடுத்த 40 நாளைக்கு 30 நாளைக்கு பிப்ரவரி வரைக்கும். அதை பற்றி எனக்கு என்ன, I don't care about Suryan or Chandran, we are focusing about Sevvai. The dawn is coming on February. அதனால மீனராசிக்காரங்களை தைரியமா இருங்க. மீனராசி துளாராசினா யாரை பார்த்து பயப்படணும்? பயமே கிடையாது எங்களுக்கு. என்ன செய்வ நீ வறுமை, இப்போ மட்டும் நான் நல்லாவா இருக்கேன்? ஸோ அப்போ வந்து 6 கூடையவன் 11 வந்துட்டு போ, என் கடையில் ஆள் வந்ததே கிடையாது, இனிமே வருவாயா பிப்ரவரி 4. ராம்ஜி சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு? யாரை நம்புறோமோ இல்லையோ, நானும் ரவுடி தான் படத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, இன்னாரை நம்புங்க, அது கரெக்டாக நடக்கும். இவன் செய்யறானோ இல்லையோ அவன் கண்டிப்பாக செய்வான். இப்போ நான் யாரை பற்றி சொல்கிறேன்னு புரியுதா இல்லையா? இப்போ செவ்வாய் ரவுடி தான், ஆனால் அண்ணன் கரெக்டாக செய்வார். ஏன்னா அண்ணன் அவர் அண்ணே அப்படின்ட்டா போதும் செஞ்சிருவார். நம்மால் இருக்கார் சார், தேடிட்டு இருக்கோம், அவர் தேடிட்டே இருப்பார். ஸோ அப்போது மீனராசிக்காரன் புரிஞ்சவன் பிஸ்தா. அப்போது மீனராசிக்காரங்களுக்கு 6 கூடையவன் 11ல இருக்கான். 11ல இருந்தால் என்ன ஆகும்? லாபம் கெட்டு போகும். நண்பர்கள் துஷ்ட அல்ப சகவாசம் பிராண சங்கடம். மீனராசிக்காரர்களுக்கு எப்பயுமே இந்த அல்ப சகவாசம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா 11 கூடையவன் சனிங்கிறதுனால மீனராசிக்காரர்களுக்கு அல்ப சகவாசம் இருந்துகிட்டே இருக்கும். அல்ப சகவாசம் பிராண சங்கடம்னா என்ன அர்த்தம்? ஒரு ஜந்து, அது ஒரு கடலை மிட்டாய் வாங்கி திங்கிற ஜந்து, இதெல்லாம் நமக்கு ஒரு ஃப்ரெண்டு. இது ஒரு 10 ரூபாய் ஏமாத்திட்டு ஓடிடும். என்னங்க 10 ரூபாய் மாதிரி நார போயிலா நீ அந்த மாதிரி. ஸோ ஜென்டில்மேன்ட்ட பழகுங்க, சரியா? ஜென்டில்மேன், நான் எங்கே போவேன் ஜென்டில்மேனுக்கு? அதுக்கு அப்படின்னா கம்முன்னு இருங்க, உங்கள் ஒய்ஃப் கூட மட்டும் பழகுங்க, வேற எதுவும் பழக வேண்டாம். ஸோ அப்போது மீனராசிக்காரர்கள் சர்வ ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். ஸோ சூரிய பகவானுடைய மகர சங்கராந்திக்குரிய ஓப்பனிங் எல்லாம் நல்லா இருந்தது, நல்லா போயிட்டு இருந்தது. ஒரு கன்னி வரைக்கும் நல்லா சொன்னார். துலாத்துலேருந்து அதுதான், அது வாழ்க்கை எப்படிதான் அப்படியே மாறும். சொல்லும் போது ஜாலியாக இருந்தா என் மனதிற்கினிய மகர ராசி நேயர்களே, ஐ சூப்பர் அப்படி இப்படி ஒம்பளுத்தீங்க. சரி, இதுதான் நடக்கும், இதுக்கு மேலே ஒன்றும் நடக்காது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.